ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா LYF mobile பற்றி பார்க்குறோம். இந்த ரிலையன்ஸ் LYF mobile பற்றி நிறைய பார்த்துருக்கோம். குறைஞ்ச விலையில் ஃபோர் ஜி ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகப்படுத்தினது LYF mobile தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரோட ஒரு மொபைல் கொடுத்துருக்காங்க. அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட். இப்போ வந்து அது டென் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அது என்ன மாடல்ன்றதை பார்ப்போம். இதோட ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் சைஸ் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. One point eight giga hertz processor. RAM பார்த்தீங்கன்னா three G to three G B RAM கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்டெண்டபிள் மெமரி வந்து ஒன் டுவெண்ட்டி ஜிபி வரைக்கும் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிக்ஸ் ஸ்னாப் ட்ராகன் கொடுத்துருக்காங்க. ஆக்டோகோர் ப்ராசஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட கேமரா பார்த்தீங்கன்னா பேக் கேமரா வந்து சிக்ஸ்டி எம்பி மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமரா வந்து ஃபைவ் எம்பி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபோர் கே வீடியோ ரெசல்யூஷன் ரெக்கார்டிங்கோட நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி பேக்கப். பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா three three thousand mega M A H பேட்டரின்னு கொடுத்துருக்காங்க. என்ன ஓஎஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா six point zero Marshmallow Android O S use பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இதில் கனெக்டிவிட்டி என்னென்ன இருக்குங்க, ப்ளூடூத் இருக்குது, ஒய்ஃபை இருக்குது. ஓகேங்களா? இதில் என்னென்ன சென்சார்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சென்சர் நிறைய கொடுத்துருக்காங்க. G sensor, P sensor, heartbeat sensor, accelerometer, மேக்னெட்டிக்காக நிறைய சென்சர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த model LYF mobile A O F one S இந்த மாடலோட ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்தோம். இதோட ப்ரைஸ் பாருங்கள். இந்த மொபைல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு J A Jio dot com அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அந்த மொபைலை பார்க்கலாம். விருப்பம் வந்தால் ச பை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.